கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் அக்டோபர் 8ஆம் தேதி 2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் திருநாள், செவ்வாய்க்கிழமை, கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மேஷ ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட் பூர்வமான கணக்கு மறந்துடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இந்த நாள் எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து எழுதி வச்சுக்கங்க. எழுதி வச்சதை மறந்துடாதீங்க, எங்கே வச்சோன்னு தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கீழ்பச்சை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்குது. லக்னத்தில் குரு இருக்கிறது, 7ஆம் இடத்துல குரு சந்திரன், அதாவது சந்திரனுடைய புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த நாள் வருமானம் நல்லா வரும், வியாபாரம் நல்லா நடக்கும், அந்யோன்யம் நல்லா இருக்கும், ஃபேமிலியில் சந்தோஷம் நல்லா இருக்கும், நிறையா மக்கள் சந்திப்பு ஏற்படும், பயங்கர புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வருணதேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை, ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது, அதாவது நோய் கடன் வழக்குகள் ஒரு சில பேருக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள், சில பேர் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராது பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி இருக்கக்கூடிய நாள். ஏன்னா சந்திரன் தொடர்பு பொதுவாக நல்லது பண்ணுவான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது பண்ணுவோம். அந்த குரு பார்வையில் இருக்கிறதுனால பஞ்சமஸ்தானம்ங்கிறது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நிறைய பேருக்கு குலதெய்வ தோஷம் இருக்குது சார், குலதெய்வமே என்னன்னு தெரில, குலதெய்வம் வந்து எங்ககிட்ட பேசுமான்னு தெரில, எங்களுக்கு அவங்களுடைய அனுகிரகம் இருக்கான்னு தெரில, குழந்தைகளுடைய ஹெல்த் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது இப்படின்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு வந்து இன்றைய நாள் எதிர்பாராது ஒரு பெரிய சந்தோஷம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்களே வந்து தேடினாலும் சில விஷயங்கள் கிடைக்காதுங்கிற மாதிரி இன்றைய நாள் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. மிகவும் யோகமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. தெரியாதவங்க திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யுங்க. ராசியா நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்காரு. குரு பார்வையுடன் சொல்கிறார். மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கும், ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கும், வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லாயிருக்கும். தப்பு கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் டாப் கிளாஸாக இருக்கும். பொதுவாகவே இன்றைய நாள் அம்மாக்களுக்கு, தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாமே மன அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், திருப்தி இருக்கும். தேவைக்கு அதிகமாகவே பணம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னஸ்தானம் வலுப்பெறுகிறது. குரு பார்வையில் லக்னம் சும்மா தலை தலான்னு இருக்கு. அதனால பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப அதாவது எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்கன்னு சொல்ல வரேன். இன்னொன்று, பிரயாணங்கள் மூலியமாக சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். நண்பர்களுடைய துணை கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை. அதனால் பொதுவாக இன்றைய நாள் வந்து எங்கேயாவது நகையெல்லாம் அடகு வச்சிருந்தீங்கன்னா திருப்பி எடுத்துடலாம். நிறைய பேருக்கு பணம் வரும். இன்னொன்று பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருப்பீங்க. வாக்கு அப்படிங்கிறது வன்மையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக பேசுவீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அது நடந்துடும், அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்குது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டாப் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் இருக்கார், அது ராகு தொடர்பு வருகிறது. ஆனால் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் சந்திரன் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரத்திலையும் சஞ்சாரத்தினால பாதிப்புகள் பெருசாக ஒன்றும் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் வர வேண்டிய ஆஃபர் வந்து சேரும். வெளி மாநிலத்திலிருந்து வர வேண்டிய விஷயங்கள் நடக்கும். வேறு மொழி பேசக்கூடிய இடத்துலேருந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ எல்லாம் உங்களுக்கு வசமாகக்கூடிய அற்புதமான நாள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பார்வைப்படும் பொழுது வட்டிக்கு மேலே வட்டி, டபுள் வட்டி, ட்ரிபிள் வட்டி, கந்து வட்டிலாம் வாங்கி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஈஸியாக அந்த வட்டி தீரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு எதிர்பாராத பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படும். சில பேருக்கு ரொம்ப நாளாக வந்து பெட் ரிட்டனாக இருக்காங்க வீட்டில், அவங்களுக்கு எப்போ சரியாகும் தெரில அப்படின்னு ஒரு நிலைமை புரியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது ஒரு சால்வேஷன் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில் பயங்கர சக்ஸஸ் கொடுத்துட்டு இருக்கனால நிறைய பேருக்கு பாராட்டு விழா நடக்கும், நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும், சில பேருக்கு பெரிய ஒரு பொறுப்பு கிடைக்கும், சில பேருக்கு பெரிய பதவி உயர்வுகள், சில பேருக்கு வரவேண்டிய பணம்லாம் சும்மா டக்கு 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 டக்குன்னு வரும். அற்புதமான நாளுங்க, அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரத்தில் இருக்கிறது. லக்னத்திலேயே சனி வக்கரம். இன்னொன்று, லக்னத்தில் சனி வக்கரமாக இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறார். வேலை தொழில்களில் நல்ல பண வரவை பார்க்கக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம், நிம்மதி, மனசு திருப்தி, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாள். பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செழிப்பாக இருப்பீங்க. நினச்சதெல்லாம் காரியத்தை சாதிப்பீங்க. இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோக வியாபார விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். முதல் விஷயம் அதுதான். உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்துலையும் சரி என்ன பிரச்சனை இருந்தாலும் இது ஈஸியாக முடியக்கூடிய பிராப்தம். இன்னொன்று, உங்களுக்காக ரொம்ப நாளாக ஒரு விஷயம் காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். அந்த விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு மறுபடியும் இன்னைக்குன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு இருக்கீங்களா, அது இன்றைய நாள் நடந்து முடிஞ்சிடும். அதனால் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஈஸியாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள். என்னென்னா தெய்வ அனுகிரகங்கிறது நல்லா இருக்கிறனால நீங்கள் என்ன நினச்சாலும் சரிம்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அற்புதமான நாள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதல் ராசி லக்னம் Magaram, Risabham, அதுக்கப்புறம் Kanni. இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். அனைவருக்கும் இந்த நாள் எல்லா விதமான மனஸ்திருப்தியும் சந்தோஷமும் குரு அனுகிரகம் குரு கடாட்சமும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.